Vijay டிவியில் ஒளிபரப்பான முத்தழகு சீரியலில் கதாநாயகியாக நடித்து பிரபலமானவர் anshitha. அவர் Bigg Boss Tamil season eight நிகழ்ச்சியிலும் போட்டியாளராக கலந்து கொண்டார். பிக் பாஸ் வீட்டில் அதிரடியாக விளையாடி ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் anshitha ஒரு கோமாளியாக பலரது கவனத்தை ஈர்த்தார். இந்த நிலையில் anshitha புதிய serial ஒன்றில் கமிட்டாகி உள்ளார். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மகாநதி சீரியலை இயக்கி வரும் இயக்குனர் பிரவீன் பென்னட் இந்த சீரியலை இயக்க உள்ளார். அதில் ஹீரோவாக நடிகர் பிரேம் கமிட்டாகி உள்ளார். இவர் Nee Naan Kaadhal சீரியலில் ராகவ் என்ற ரோலில் நடித்திருந்தார். அந்த serial முடிந்த பிறகும் பிரேமை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இரண்டு கதாநாயகிகள் கொண்ட இந்த சீரியலில் மற்றொரு கதாநாயகியாக Darshana ஒப்பந்தமாகி உள்ளார். இவர் tamilum saraswathiyum தொடரிலும் தற்போது sun tv யில் ஒளிபரப்பாகி வரும் moondru mudichu தொடரிலும் நடித்து வருகிறார். பிரேம், anshitha, Darshana ஆகியோர் கதையின் மையப்புள்ளியாக நடிக்கும் இந்த சீரியலுக்கான பூஜை போடப்பட்டு படப்பிடிப்பு நடந்து வருகிறது. விரைவில் இந்த serial விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக உள்ளது. நடிகை anshitha செல்லம்மா சீரியலில் arnav உடன் சேர்ந்து நடித்த போது இருவரும் நெருங்கி பழகி வருவதாகவும் anshitha வின் பேச்சை கேட்டு தன்னை தாக்கியதாகவும் arnav இன் மனைவி divya sridhar குற்றம் சாட்டியிருந்தார். அதன்பின் arnav இற்கும் திவ்யாவிற்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அது சண்டையாக மாறி கடைசியில் இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். அதற்கு காரணம் anshitha தான் என சொல்லப்பட்ட நிலையில் anshitha arnav ஐ பிரேக் அப் செய்துவிட்டு vj vishal ஐ காதலித்து வருவதாக செய்திகள் பரவின. அது உண்மை என்பது போல இருவரும் பல இடத்தில் ஜோடியாக சுற்றி வருகின்றனர்.